ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து நான்காம் திருமொழி. இது நாலாவது பாசுரம், திருக்கோட்டியூர் பாசுரம். உரகமெல்லணையான் கையில் உரை சங்கம் போல் மடஅன்னங்கள் நிறைகணம் பரந்தேறும் செங்கமல வயல் திருக்கோட்டியூர் நரகநாசனை நாவிற்கொண்டு அழியாத மானிட சாதியர் பருகு நீரும் உடுக்கும் கூரையும் பாவம் செய்தனதாம் கொலோ. உரகமெல்லணையான் கையில் உரை சங்கம் போல் மடஅன்னங்கள் நிறைகணம் பரந்தேறும் செங்கமல வயல் திருக்கோட்டியூர் நரகராசனை நாவிற்கொண்டு அழையாத மானிட சாதியர் பருகு நீரும் உடுக்கும் கூரையும் பாவம் செய்தன தாம் கொலோ. உரகமெல்லணையான் பாம்பு படுக்கையில் தூங்குகின்றவன். உரகம்னா பாம்பு, அனந்த சயனன், அனந்தன் அனந்த சயனன், அதில் தூங்குகிறவன், அதனால் அனந்த சயனன். அவனுடைய கையில் உரை சங்கம் போல், அவன் கையில் இருக்கிற பாஞ்சஜன்யத்தை போன்ற வெளுப்பான வெள்ளைக்கடல் வெண்மையான மட அன்னங்கள் நிறைகணம் நிறைகணம் பரந்தேறும் பரவி இருக்கிறது தான் இந்த செங்கமல வயல். எங்கும் பரவி இருக்கும் இந்த வயல், அதிலெல்லாம் செங்கமலம் மலர்கள்லாம் மலர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட திருக்கோட்டியூர், அதில் அந்த மலரில் போய் உட்காண்டுக்கிறது இந்த அன்னப்பறவைகள். பறந்து ஏறும் செங்கமல வயல் திருக்கோட்டியூர். உங்கள் கற்பனை விடுறேன். முதல்ல பெருமான் கையினுடைய பாஞ்சஜன்யத்தை போன்ற வெண்மை நிறமுடைய அன்னப்பறவைகள், அவைகள் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த திருக்கோஷ்டியூரை சுற்றி வயல்கள் இருக்கின்றன. வயலில் நெற்பயிர் தான் வளரும். ஆனால் அவ்வளவு நீர்வளம் மிக்கதுனால தாமரையும் வளர்ந்துருக்கு, செங்கமலங்கள். அந்த செங்கமல மலர் மேல் இந்த வெண்ணிற அன்னங்கள் பறந்து போய் உக்காண்டுக்கிறான். இப்படிப்பட்ட திருக்கோட்டியூர் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். முடிஞ்சுதா? அதான் அர்த்தம் முதல் ரெண்டு வரிக்கு. உரகமெல்லணையான் கையில் உரை சங்கம் போல் மட அன்னங்கள் நிறைகணம் நிறைகணம் பரந்தேறும் செங்கமல வயல் திருக்கோட்டியூர் நரகநாசனை, நாம் நரகத்துக்கு போகாமல் செய்யக்கூடியவனை, நரகத்தை அழிக்க மாட்டான், நரகம்னா இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் நரகத்துக்கு போகாமல் செய்யக்கூடிய நரகநாசனை நாவிற்கொண்டு அவனுடைய திருநாமங்களை நம்முடைய நாவிற்கொண்டு அழையாத மானிட சாதியர், அவனை அழைக்காத அவனை துதி செய்யாத மானிட சாதியர் இருக்காளே அவளுடைய பருகு நீரும் உடுக்கும் உடையும், அவர்கள் பருகின்ற நீர் அவர்கள் உடுக்கின்ற உடை இவைகளெல்லாம் பாவம் செய்தனதாம் கொலோ, இவைகளெல்லாம் பாவம் செய்தவைகளோ அப்படின்னு பிரமிக்கிறார். உன்னோட பருகு நீரும் உடுக்கும் கூரையும் பாவம் செய்தனதாம் கொலோ. எவ்வளோ சுலபமாக எப்படி சொல்கிறார் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஜென்டிலாக, ஆனால் ரொம்ப ஹார்ஷாக சொல்லிட்டார். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உரகமெல்லணையான் கையில் உரை சங்கம் போல் மட அன்னங்கள் நிறைகணம் பரந்தேறும் செங்கமல வயல் திருக்கோட்டியூர் நரகநாசனை நாவிற்கொண்டு அழையாத மானிட சாதியன் பருகு நீரும் உருக்கும் ஊரையும் பாவம் செய்தன தாம் கொலோ. உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இமேஜினேஷனுக்கு சொல்கிறேன். பெருமை மேலே இருக்கிற வரைக்கும் சொல்லிவிடுறேன். உரகமெல்லணையான் கையில் உரை சங்கம் போல் மட அன்னங்கள் அப்படின்னா பெருமாளுடைய கை இருக்கே அதெல்லாம் தாமரை மலர் மாதிரி இருக்குது. பெருமாளுடைய கை தாமரை மலர் மாதிரி இருக்குது, அதில் வெண் சங்கம் உட்காண்டிருக்கு. அது மாதிரியாக இங்கே செங்கமலம் வயல், அங்கே செங்கமலத்துலலாம் இந்த அன்னங்கள் போய் உட்காருகின்றன. இந்த சீன் அந்த சீன் மேட்ச் ஆகுது. அதாவது மட அன்னங்கள் செங்கமலத்தில் அமர்ந்திருப்பது எப்படியோ அதே மாதிரி பெருமானுடைய தாமரை போன்ற கையில் வெண்சங்கம் அமர்ந்திருக்கிறது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துக்கோங்க உங்களுக்குள்ள. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.